வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 500 வேகன்சி மேலே இருக்குது. அதனால் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஸ்டே ஃபண்ட் சொல்லிட்டு மந்த்லி உங்களுக்கு 3500 ருபீஸ் உங்களுக்கு கம்பெனிஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8th படித்தவங்க, 10th, 12th, ITI, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இடத்துல தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கு ரொட்டேஷன் ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு தகவல் சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 24 வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும் தான் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 32 வயசுல இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் ஜெண்டர், இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப் டு 17,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன உங்களுக்கு கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இயர்லி போனஸ், நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இந்த நிறுவனத்துலேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த வேலையை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா டீட்டெயில்ஸாக கேளுங்க. ஃபஸ்ட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.